ஈழவர் குழுமம் என்பது தமிழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இயங்கும் ஒரு அமைப்பாகும். குறிப்பாக வறுமையில் வாழும் தமிழ் மக்களின் நிலையை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க இது முனைவதாகும். கல்வி, ஆரோக்கியம், பொருளாதாரம் மற்றும் சமூக நீதி ஆகிய துறைகளில் அடிப்படை ஆதரவுகளை வழங்குவதில் ஈழவர் குழுமம் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த நிறுவனம் தமிழ் மக்களின் பாரம்பரியத்தை மதித்து அவர்களின் உரிமைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை முன்வைத்து செயல்படுகிறது. இது பல்வேறு சமூகத்துடன் இணைந்து சமுதாயத்தின் பிற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான திட்டங்களை செயற்படுத்துகிறது. ஈழவர் குழுமத்தின் செயற்பாடுகள் மற்றும் முயற்சிகள் தமிழ் மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதோடு அவர்கள் சுயநம்பிக்கையுடனும் கண்ணியத்துடனும் வாழ்வதற்கான பாதையை உருவாக்க உதவுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். அலம்பில் துயிலும் இல்லம் அலம்பில் துயிலும் இல்லத்துக்கு ஈழவர் குடும்பத்தால் மாதளங்கண்டு அந்த ஈழவர் குடும்பத்துக்கு அலம்பில் துயிலும் இல்லம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஈழவர் குழுமம் தமிழர் வீரவர்களின் தியாகத்தை போற்றும் மாவீரர் நாளை சிறப்பிக்கும் வகையில் நினைவாக பழக்கன்றுகளை வழங்கும் சிறப்பான முயற்சியை முன்னெடுத்துள்ளது. இந்த முயற்சி மாவீரர்களின் நினைவுகளை மறுவாழ்வூட்டும் நோக்கத்துடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் சமூக நலனுக்கும் அங்கிகாரம் செய்கிறது. மாவீரர் நாள் தமிழ் மக்களின் தியாகம், துணிச்சல் மற்றும் உரிமை போராட்டத்தை நினைவூட்டும் ஒரு முக்கிய நாளாகும். இதன் பயனாக மரக்கன்றுகளை நாட்டும் இந்த முயற்சி மாவீரர்களின் சீரிய நினைவுகளை நிலையானதாக மாற்றுவதுடன் பசுமை உலகின் முக்கியத்துவத்தையும் சமூகத்திற்கு வலியுறுத்துகின்றது. ஈழவர் குழுமத்தின் இச்செயல் இயற்கையை பாதுகாக்கும் பொறுப்புணர்வை சமூகத்தில் விதைத்து மாவீரர்களின் உயரிய தியாகத்தை நிறைவாக கொண்டாடும் ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஈழவர் குழுமத்தினூடாக பல்வேறு உதவிகள் செய்து வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழீழ மாவீரர் நாளை ஒட்டி இரண்டு துயிலும் இல்லங்களுக்கு, அதாவது முள்ளியவளை துயிலும் இல்லத்துக்கும் அளம்பு துயிலும் இல்லத்துக்கும் எமது ஈழவர் குழுமத்தால் இரண்டாயிரம் பழக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. அதை இட்டு மகிழ்வடைகின்றோம். இனி வரும் காலங்களிலும் நமது பணிகள் தொடரும்.